இங்கே இருக்கிற மீடியாக்கள்லாம் வந்து Annammalai யை வந்து என்னமோ வந்து கார்னர் பண்ணுற மாதிரியும், Annamalai ராஜினாமா பண்ண போகிறதாலையும், Edapadi பழனிசாமி சொல்கிறதால Annammalai யை தூக்குறதாலெல்லாம் வந்து BJP யோடைய தேசியத்தில் இருக்கிற தலைவர்கள்லாம் வந்து அடுத்தவங்க பேச்சு கேட்டலாம். படித்த ஒரு ஐபிஎஸ் மூணே வருஷத்தில் ஐம்பது வருஷம் எழுபது வருஷம் ஆடின திமுகவை கண்ணுக்குள்ளே விரல விட்டு ஆட்டினவங்க யாராவது பார்த்துருக்கிறீங்களா? இன்னைக்கு Annamalai ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா திமுகவே கதி கலங்குதா இல்லையா? ஏன்னா மூணு வருஷம் ஒரு வந்து என்ன ஒன்றா அரசியலில் வந்து ஒரு ஐபிஎஸ் எந்த அளவு வந்து இந்த இன்னைக்கு வந்து டேட்டா வைஸ் வந்து எடுத்து மக்கள் மத்தியில் வந்து கொண்டு போயிருக்கிறாரு, இவங்க ஊழலுக்கு எதிராக வந்து எந்த அளவு வந்து எடுத்துன்னு போய் சேர்த்துருக்கிறாருன்னு வந்து பார்க்கணும். அப்போ இது சாதனையா சாதனை இல்லையா? இன்னைக்கு ஒத்து மட்டும் பேரை வந்து என்ன வந்து Annammalai யை விமர்சனம் பண்ணுறாங்கன்னா, பண்ணிங்க தாங்க கூட்டமாக வரும், சிங்கம் சிங்கிளாக தான் நிற்குது. இன்னைக்கு அந்த சிங்கம் அதே மீடியாவில் வாய் கொடுத்தது பார்த்தீங்களா? என்னுடைய வந்து ஸ்டேட்மெண்ட்டில் வந்து இதில் ரொம்ப பெரிய ஒரு ஸ்கேம் வந்து என்னென்னா Annamalai வந்து கொண்டு வந்திருந்தாரு. இன்னி வரைக்கும் பார்ப்போம்னா வந்து ஈபியில் நடந்த டெண்டராக இருக்கட்டும், அதே நேரத்தில் வந்து ரேஷன் கடையில் கொடுத்த அந்த வெள்ளமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இன்னைக்கு மக்கள் மத்தியில் வந்து கொண்டு வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துக்கிறாரு. இன்றைக்கி வேறு யாருங்க கொண்டு வர முடியும்? ஏன்னா கவர்னரை திட்டினவனை விட்டுருவானுங்க, ஒரு மாநில தலைவரை திட்டினவங்களை விட்டுருவாங்க, ஒரு முன்னாள் கவர்னரை திட்டினவங்களை விட்டுருவாங்க, பிரைம் மினிஸ்டரை பற்றி சொன்னவங்களாம் திட்டுருவாங்க விட்டுருவாங்க. ஆனால் இங்கே இருக்கிற ஒரு ஏதோ ஒரு பொறுக்கியை பற்றி பேசினா மட்டும் என் வந்து உடனே வந்து வழக்கு பாயும். இதுதான் திமுகவுடைய திராவிட மாடலுடைய ஆட்சியின் அவல நிலை. உங்களுடைய நூறு நாள் திட்டம் மத்திய அரசாங்கம் பணம் விடுவிக்காததுக்கு ஒரே ஒரு காரணம், உங்கள் பேரை சொல்லி இங்கே இருக்கிறவங்களாம் வந்து பணத்தை திருடுறான். வேலை செய்யாதவனை வேலை செஞ்ச மாதிரி கணக்கு காட்டுறாங்க, வேலைக்கு வராதவங்களை வந்து வந்த மாதிரி கணக்கு காட்டுறாங்க.
சார், சமீபத்திய அரசியல் வட்டார பேச்சுக்களை பார்த்தீங்கன்னா, மாநில தலைவர் Annamalai அவர்கள் வந்து மாற்றப்படுகிறார், டெல்லி சென்றவர் பிறகு அவர் கொடுத்த பிரஸ் மீட்டிலே அவர் வந்துட்டு உறுதிப்பட பேசுகிறார் அப்படின்லாம் இங்கே வந்துட்டு பேச்சுக்கள் எழுந்திருக்கு. உங்களோட பார்வை என்ன சார்?
முதல்ல இந்த சில யூடியூப் சேனலாக இருந்தாலும் சரி, இந்த டிபேட்டாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு எல்லாரும் சொல்கிற ஒரே ஒரு விஷயம், Annamalai மாற்றப்படுவார், Annamalai ராஜினாமா செய்ய போகிறாரா, ஒரு கேள்விக்குறி. முதல்ல இந்த விஷயமே தப்பான விஷயம்தான். ஏன் ஒரு விஷயத்த சொன்னால், தயவுசெய்து பார்க்காதவங்க வந்து நம்ம மறுபடியும் நல்லா பாருங்கள். Annamalai டெல்லிக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த ப்ரெஸ் மீட்டை வந்து உன்னிப்பாக வந்து கேளுங்க. ஒரு தொண்டனாக இருந்த அந்த இடத்துல வந்து நான் சேவை செய்வேன் அப்படின்னு வந்து சொன்னார் தவிர, நான் இந்த பதவிக்கோ அதிகாரத்துக்கோ ஆசைப்பட்டு இந்த கட்சிக்குள்ளே வரல. ரொம்ப நாளாக வந்து மனசுக்குள்ளே இருக்கிற வந்து என்ன, அது வந்து நான் அந்த உணர்ச்சியை வெளியே கொண்டு வந்திருக்கிறேன். ஏன்னா இந்த திராவிடத்துக்கு எதிராக வந்து த வந்து தமிழகத்தை வந்து மீட்கணும், தமிழருடைய மக்களுடைய நலன் தான் முக்கியம்னு வந்து அந்த இடத்துல சொன்னார். BJP யை பொறுத்த வரைக்கும் வந்து மூணு வருஷம் ஆனாவே வந்துங்க ஒரு காலகட்டம் மூணு வருஷம் ஆனாவே வந்து அங்கே வந்து ஒவ்வொரு மாநில தலைவரும் வந்து மாற்றப்படுறாரு. அது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இப்போ இரண்டாவது முறை வந்து அவங்களுக்கு வாய்ப்பு தர்றது வந்து தலைமை கையில். இப்போ Annamalai வந்து ராஜினாமா வந்து எதுக்கு பண்ணணும் நான் கேட்குறேன். ஒவ்வொரு மாநில தலைவரும் வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து இந்த ஓட்டப்ப தொடர் ஓட்டப்பந்தயம்னு சொல்லுவாங்க இல்லையா, ரிலே, அதாவது அவங்கவுங்க காலகட்டத்தில் வந்து அவங்கவுங்க வந்து சரியான ஒரு வேலையை பண்ணியிருக்கிறாங்க அந்த காலகட்டத்திலேருந்து இந்த காலகட்டம் வரைக்கும். இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து Annamalai மாதிரி வந்து ஒரு ஆள் வந்து அந்த இடத்துல வந்து எந்த மாதிரியான ரீச்சு கொண்டு போகணுமோ அதை வந்து அவர் போய் வந்து கொண்டு போய் சேர்த்துட்டாரு, அது சாதிச்சிட்டாரு. தலைமை வந்து அவருக்கு வந்து எம்பியோ ஏதோ வந்து பெரிய ஒரு பொறுப்பு கொடுக்க போது அதில் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. ஆனால் இங்கே இருக்கிற மீடியாக்கள்லாம் வந்து Annammalai யை வந்து என்னமோ வந்து கார்னர் பண்ணுற மாதிரியும், Annamalai ராஜினாமா பண்ண போகிறதாலையும், Edapadi பழனிசாமி சொல்கிறதால Annammalai யை தூக்குறதாலெல்லாம் வந்து BJP யோடைய தேசியத்தில் இருக்கிற தலைவர்கள்லாம் வந்து அடுத்தவங்க பேச்சு கேட்டெல்லாம் முடிவெடுக்க மாட்டாங்க. இன்னைக்கு இந்த எந்த அளவு வந்து Annamalai வந்து இன்னைக்கு வந்து சாதிச்சிருக்கிறாருன்னு வந்து தலைமைக்கும் தெரியும். நான் மக்களை பார்த்து கேட்குறேன், ஒரு படித்தவன் படித்த ஒரு ஐபிஎஸ் மூணே வருஷத்தில் ஐம்பது வருஷம் எழுபது வருஷம் ஆடின திமுகவை கண்ணுக்குள்ளே விரல விட்டு ஆட்டினவங்க யாராவது பார்த்துருக்கிறீங்களா? முன்னெல்லாம் வந்து பார்க்க போனால் வந்து ஜெயலலிதா அம்மா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா மட்டும்தான் வந்து கலைஞர் வந்து அதுக்கு ரிப்ளை தருவார். கலைஞர் ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா அதுக்கு வந்து அம்மையார் வந்து பதில் சொல்லுவாங்க. இன்னைக்கு Annamalai ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா திமுகவே கதி கலங்குதா இல்லையா? யாருக்கு பதில் சொல்கிறாரோ இல்லையோ, முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் அவங்க கட்சியை சேர்ந்த அத்தனை பேருமே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அது கவுண்டர் அட்டாக் கொடுக்குறாருன்னா, இன்னைக்கு நான் மக்கள் இளைஞர்களை பார்த்து கேட்குறேன், இதுக்கு தான் வந்து படித்த இளைஞர்கள் வந்து அரசியலுக்கு வரணும்னு சொல்லி Annamalai வந்து வரவேற்பு கொடுக்குறாரு, வாங்க. ஏன்னா மூணு வருஷம் ஒரு வந்து என்ன ஒன்றா அரசியலில் வந்து ஒரு ஐபிஎஸ் எந்த அளவு வந்து இந்த இன்னைக்கு வந்து டேட்டா வைஸ் வந்து எடுத்து மக்கள் மத்தியில் வந்து கொண்டு போயிருக்கிறாரு, இவங்க ஊழலுக்கு எதிராக வந்து எந்த அளவு வந்து எடுத்துன்னு போய் சேர்த்துருக்கிறாருன்னு வந்து பார்க்கணும். அப்போ இது சாதனையா சாதனை இல்லையா? இன்னைக்கு ஒத்து மட்டும் பேரை வந்து என்ன வந்து Annammalai யை விமர்சனம் பண்ணுறாங்கன்னா, பண்ணிங்க தாங்க கூட்டமாக வரும், சிங்கம் சிங்கிளாக தான் நிற்கிது. இன்றைக்கி அந்த சிங்கம் அதே மீடியாவில் வாய் கொடுத்தது பார்த்தீங்களா? என்னுடைய வந்து ஸ்டேட்மெண்ட்டில் வந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நான் என்ன சொன்னேனோ அதை நான் செய்வேன், யாருக்காகவும் வந்து பின்வாங்கலை. இப்போ மற்றவனா தான் என்ன பண்ணுவான், பதவிக்காக காலில் விழுவான். ஆனால் இவர் வந்து காலில் விழுந்தாரா? நீங்கள் வந்து ஒரு நல்ல மாநில தலைவரை பார்க்க தான் போகிறீங்க, நான் எப்படி நான் என்னென்னலாம் வார்த்தை சொன்னேன் இதெல்லாம் வந்து உனக்கு கொஞ்ச நாள்ல தெரியதான் போதுன்னு வந்து அந்த இடத்துல சொல்லும் போது இதுலேருந்து மக்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டாவா? தயவு செய்து இளைஞர்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு இளைஞன் தான் நம்மளுக்கு தேவை. இது நான் வந்து ஒரு அரசியல்வாதியாக இந்த இடத்துல பேசல. இந்த இந்த ஸ்பீச்சே வந்து நான் என்ன ஒன்றா வந்து ஒரு சாதாரண தொண்டன், அவன் மனசுக்குள்ளே இருக்கிற குமுறல் கூட இல்லை, அவனுடைய ஆதங்கத்தை தான் இந்த இடத்துல வைக்கிறேன். ஒருவேளை Annamalai வந்து தலைமை வந்து மாற்றிருந்தா மாற்றத்துக்கு விருப்பப்பட்டாங்கன்னு நினச்சிங்களேன், அது தலைமை எடுக்கிற முடிவு. ஏன்னா தலைமையுடைய முடிவு எல்லாருமே வந்து தலைவணங்கி ஏற்று தான் ஆகணும். இது Annamalai அவர்களுக்கும் நல்லா தெரியும். ஆனால் அதற்கு நேரம் இது இல்லை. பதினோரு மாதம் எலெக்ஷனில் இருக்கும்போது வந்து யாராக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு கட்டமைப்பு இறங்கி வேலை செஞ்சு இன்னைக்கு வந்து பட்டி தொட்டி எல்லாம் வந்து ரீச் பண்ணி இன்னைக்கு மோடியுடைய அத்தனை திட்டங்களும் கொண்டு போய் சேர்த்து அவர் இன்னைக்கு இந்த பதினோரு மாதத்தில் வந்து ஒரு வேலையை அவர் மாற்றப்பட்டால் இதற்கு உண்மையாலுமே வந்து வந்து இதோடைய ரிஃப்ளெக்ட் வந்து BJP க்கு வந்து கண்டிப்பாக வரும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா அடுத்த ஒரு இப்போ மாநில தலைவர் வந்து அவர் வந்து அதை அப்சர்வ் பண்ணி அதை வந்து மறுபடியும் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்குள்ள இதில் வந்து Annammalai யுடைய ஃபேன்ஸ் எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்களாம் டிமோட்டிவேட் ஆவாங்க. அந்த இடத்துல வந்து அந்த உழைப்பு வந்து என்னென்னா தோய்வு ஏ ஏற்படும். அதுக்கு உண்டான வேலைகள்லாம் வந்து பின்னடைவு ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏன் ஒன்று கேட்குறேன்னா வந்து இன்னைக்கு நார்த் சைடில் இருக்கிற அரசியல் வந்து தமிழ்நாட்டில் வந்து பலிக்காதுங்க. இது வந்து எப்படி ஸ்ட்ராட்டஜி பண்ணுறாங்கன்னு தெரியல. தேசியத்தில் இருக்கிற தலைவர்கள்லாம் அனுபவசாலிகள், இங்கே உள்ள மாநிலத்தில் இருக்கிறவங்களாம் வந்து அனுபவசாலிகள். நான் அதில் மாற்றுக்கருத்தில். பட் ஒரு பப்ளிக்காக வந்து நான் அந்த இடத்துல சொல்லும் போது இத்தனை நாள் வெயிட் பண்ண இந்த மே மத்திய அரசாங்கம் இன்னும் ஒரு பதினோரு மாதம் வந்து என்னன்னா வந்து ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து பார்த்தா முக்கா கிணறு தாண்டியாச்சு, இன்னும் கால் கிணறு தாண்ட வேண்டியது இருக்குது. இன்னைக்கு ஒட்டுமொத்த அரசியல்வாதிகளுக்கும் வந்து சிம்ம சப் சொப்பனமாக வந்து விளங்குற ஒரு தலைவர் வந்து மாற்றிட்டாங்கன்னா மறுபடியும் என்னை கேட்டால் வந்து இந்த மூணு வருஷம் இல்லை, திருப்பியும் வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு பின்னாடி நோக்கி வந்து போகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு உள்ளாட்சி தேர்தலாக இருக்கட்டும், இன்னைக்கு எம்பி எலெக்ஷனாக இருக்கட்டும், இன்னைக்கு வந்து பார்க்க போனால் சக்ஸஸ் மேலே சக்ஸஸ் இன்னைக்கு வந்து மூணு பர்சன்டேஜ்லேருந்து இன்னைக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் கூட்டணியோட சேர்த்து கொண்டு வந்திருக்கிறாருன்னா அவருக்கு கொடுத்த வேலை அவர் சரியாக பண்ணியிருக்கிறாரு. அவரை வந்து கொண்டு வந்ததுக்கு என்ன ஒன்றா வந்து தமிழ்நாட்டில் BJP வளரணும், அவர் அதை தானே ஒவ்வொரு மேடையிலையும் சொல்லியிருக்கிறாரு. இப்போ என்ன ஒரு மாநில தலைவராக வந்து கொண்டு வராங்கன்னா அந்த மாநில தலைவராக கொண்டு வரும்போது நான் பத்தோட பதினொன்னா இருக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. எந்த நோக்கத்துக்காக இன்னைக்கு வந்து மத்திய அரசாங்கம் என்ன கொண்டு வந்தாங்களோ நான் அதை நோக்கி தான் போவேன். அப்போ இந்த இடத்துல வந்து BJP வலுவான ஸ்ட்ராங்காக வந்து ஒன்று அமைக்கணும்னா அப்போ நான் அதை பண்ணி தானே ஆகணும். அதுதானே என்னுடைய வேலை. நான் அதை விட்டுட்டு என் சொந்த கதை பேசணும் இல்லை சோக கதை பேசணும்னா இது வரைக்கும் Annamalai மேடையில் வந்து அவருடைய சொந்த கதையை எந்த விஷயத்தையும் கொண்டு வந்ததே இல்லை. எல்லாம் இந்த தமிழர்களுடைய மக்கள் நலனுக்காக தான் பேசியிருக்கிறாரு. ஏன்னா இது வரைக்கும் டேட்டா எடுத்து யாரும் பேசினதா சரித்திரமே கிடையாது. இன்னைக்கு ஒரு ஐபிஎஸ் மூல அரசியல் வேலை அதை வந்து சரியாக போய் செய்கிற ஒரே ஆள் Annamalai தான். ஏன் ஒன்றுனா வந்து உண்மையாலுமே ஒரு வேளை மறுபடியும் சொல்கிறேன், Annamalai இப்போ மாற்றப்பட்டால் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை வந்து தமிழகத்தில் கொண்டு வரும். இதனால் திமுகக்கு அதிக வந்து என்ன சொல்கிறது பாசிட்டிவ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இரண்டாம் முறையாக வந்து திமுக வரத்துக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. மறுபடியும் சொல்கிறேன், இது நார்த் சைடில் பண்ண வேண்டிய அரசியல் வந்து தமிழகத்தில் பண்ண முடியாது. தமிழக மக்கள் வந்து ஒரு வித்தியாசமான ஆளுங்க, உணர்வுக்கு வந்து கட்டுப்பட்டவங்க. அதனால் வந்து இந்த நேரத்தில் வந்து அனுதாப இதை வந்து என்ன பண்ணாங்கன்னா அப்படியே இது பண்ணிடுவாங்க. ஏன்னா இன்னைக்கு Annamalai வந்து ஊழல் குற்றச்சாட்டு பண்ண அத்தனை பேருமே இன்னைக்கு ஜெயிலுக்கு போகிறதுக்கு மிக விரைவில் ஜெயிலுக்கு போவாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து பார்க்க போனால் இன்னைக்கு வந்து பார்க்க போனால் எக்ஸாம்பிள் வந்து பார்க்க போனால் இன்றைக்கி வந்து இந்த டாஸ்மார்க் ஊழலே வந்து ரொம்ப பெரிய ஒரு ஊழல் போயிருக்குது. இதில் வந்து செந்தில் பாலாஜியாக இருந்தாலும் சரி, இல்லை துணை முதலமைச்சர் உதயநிதியாக இருந்தாலும் சரி, இல்லை முதலமைச்சராக இருந்தாலும் சரி, இல்லை அதை சார்ந்த அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, அந்த அரசு அந்த துறையை சேர்ந்த அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, இன்னமும் வந்து பத்து ரூபாய்க்கு நாற்பது ரூபா வந்து வாங்கிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
இதில் ரொம்ப பெரிய ஒரு ஸ்கேம் வந்து என்னென்னா Annammalai வந்து கொண்டு வந்துருக்காரு. இன்னி வரைக்கும் பார்ப்போம்னா வந்து இபியில் நடந்த டெண்டராக இருக்கட்டும், அதே நேரத்தில் வந்து ரேஷன் கடையில் கொடுத்த அந்த வெள்ளமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இன்னைக்கு மக்கள் மத்தியில் வந்து கொண்டு வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துக்கிறாரு. இன்றைக்கி வேறு யாருங்க கொண்டு வர முடியும்? ஸோ ஒரு படித்த இளைஞன் வந்து செய்த காரியம் வந்து இன்னைக்கு கேட்டான்னா ஹேட்ஸ் ஆஃப் தான். என்ன கேட்டால் வந்து Annammalai அவர்கள் வந்து அவருடைய வேலையை மிக சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு. மத்திய அரசாங்கக்கும் அது வந்து நல்லா தெரியும். ஒருவேளை வந்து இன்னைக்கு Annammalai யை மாற்றுறாங்கன்னா வந்து Annammalai யை சும்மா இல்லை, அதுக்கு உண்டான கிரெடிட்டை கொடுத்துட்டு வந்து அவருக்கு மரியாதையோடு வந்து என்னென்னா இன்னைக்கு வந்து தேசியத்துக்கு கொண்டு போவாங்க. இது முடிவல்ல, இது ஆரம்பம். மக்கள் தயவு செய்து புரிஞ்சுக்கணும், இது முடிவல்ல, இது ஆரம்பம். Annammalai ஜிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
சரி, Edapadi பழனிசாமி அவர்கள் வந்து டெல்லியில சந்திச்ச போது மக்கள் பிரச்சனைக்காக நான் போயிட்டு குரல் கொடுத்தேன் அப்படின்னாரு சார். அப்போ ஒரு டிமாண்ட் வச்சதா அரசியல் சம்பந்தமாக பார்த்தீங்கன்னா Annammalai அவர்கள் வந்து மாட்டினால் தான் கூட்டணிக்கு அக்செப்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி டிமாண்ட் வச்சதா அதெல்லாம் பேச்சுக்களாக இருந்திருக்கு. நடந்திருக்குமா சார் இந்த மாதிரி வந்துட்டு Annammalai அவர்கள் admk ன்னு கூட்டணி வைக்கிறப்போ Edapadi பழனிசாமி தலைமை வேண்டாம் அப்படின்னு ஒரு டிமாண்ட் வச்சுதான் பேசப்படுகிறது. உண்மைத்தன்மை என்ன சார் இதுல?
சார், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு மூத்த அரசியல்வாதி Edapadi அவர்கள். நான் அவரை வந்து உண்மையுமே வந்து குறைச்சி எடை போடலை. இன்றைக்கி நான் கேட்குறேன், எல்லாருமே வந்து குறுக்கு வழியில் சிஎம் ஆகிட்டார், குறுக்கு வழியில் சிஎம் ஆகிட்டார் சொல்லும் போது, இதே வந்து ஒரு ரிசார்ட்டில் உட்காரும் போது யாரை சிஎம்மாக தேர்ந்தெடுக்கிறது வந்து எடுத்த முடிவு வந்து சசிகலா அவர்கள். அவருக்கு வந்து ஒரு வாய்ப்பு வந்தது. அதை தான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து சொன்னேன். அவர் ஒரு சிஎம்மாக வரும்போது என்னன்னா, ஒருத்தர் வந்து எதிரில் இருக்கும்போது ஒரு கேள்வி கேட்கலாம் சார். ஆனால் அதே அந்த நாற்காலியில் உட்கார உட்கார்ந்து அந்த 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 வேலேருந்து பார்த்தா அது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த நேரத்தில் எல்லாருமே சரிசமம். அப்போ இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட Edapadi அவர்கள் வந்த நேரம் வந்து போனால் கொரோனா டைம், ஜெயலலிதா அம்மையார் இறந்த நேரம் கொரோனா டைமு. அது இல்லாமல் கட்சிக்குள்ளே ஆயிரத்தி எட்டு வந்து இப்போ இப்போ குழப்பங்கள். ஏன் ஒன்றுனா, சாதாரண ஒரு தொண்டன் வந்து வந்து திடீர்னு ஒரு சிஎம்மில் உட்காந்தாங்கன்னா இப்போ அவர் கூட வந்து என்னென்னா வாடா போடா பேசுனவங்க இருப்பாங்க, நெருக்கமாக பழகினவங்க இருப்பாங்க. புரியுதா? இப்போ திடீர்னு ஒரு சிஎம் ஆயிட்டாங்கன்னா எந்த மாதிரியான ஒரு மேனேஜ்மெண்ட் அங்கே தேவைப்படணும் வந்து தயவுசெய்து வந்து படித்தவங்களுக்கு இது நல்லா தெரியும். அவருக்கு வாய்ப்பு வந்தது போது வந்து மூணு வருஷம் வந்து எல்லாரும் சொல்கிறாங்க, பிரைம் மினிஸ்டர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ஆதரவில் தான் அவர் மூணு வருஷம் நடத்தினாருன்னு சொன்னாங்கன்னா அது உண்மை. ஏன் ஒன்றுனா வந்து மக்களுடைய நலை சார் நலம் சார்ந்த எதுவாக இருந்தாலும் வந்து இன்றைக்கி மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் சேர்ந்தாதான் சார் அந்த இடத்துல சக்ஸஸ் பண்ண முடியும். இன்றைக்கி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கொரோனாவில் எத்தனை பேர் இருந்தாங்க, எவ்வளோ வந்து மத்திய அரசாங்கத்திட்டம் வந்து கொண்டு வந்தார். இன்றைக்கி இருக்கிற திமுக அது பண்ணுறாங்களா? இன்றைக்கி கவர்னரை விமர்சனம் பண்ணுறதும் மத்திய அரசாங்கத்தை விமர்சனம் பண்ணுறதும் எல்லாம் இவங்க சுயநல லாபத்துக்காக தான் தவிர, Edapadi பழனிசாமி வந்து அந்த நேரத்தில் வந்து அவர் வந்து வந்து மத்திய அரசாங்கத்தை வந்து ஒன்று ஒன்றிணைந்து வந்து போய் நீ மக்களுக்கு நல்லது பண்ணியிருக்கிறாரு. அதே நேரத்தில் வந்து இவங்கெல்லாம் சொல்கிறாங்க உள்ளாட்சி தேர்தலில் அவர் தோல்வி அடைஞ்சிட்டாரு, எம்பி எலெக்ஷனில் தோல்வி அடைஞ்சிட்டாரு, சட்டசபையில் தோல்வி அடைஞ்சிட்டாங்கன்னா, நான் மறுபடியும் சொல்கிறேன் கேட்டுங்க, ஒரு வந்து மாபெரும் தலைவர் இறந்துட்ட ஒரு கட்சியில் ஒருத்தர் வந்து ஸ்டெபிளைஸ் ஸ்டெபிளைஸ் ஆகிறதுக்கு மண்ணு பார்க்கணும்னா ஸ்டேபிள் ஆகிறதுக்கே வந்து பார்க்க போனால் குறைஞ்சது அஞ்சு வருஷம் தேவைப்படும் சார். இரண்டாவது முறையாக வந்து வந்து அப்போ அவருக்கு அவருக்குன்னு வந்து அந்த இடத்துல வந்து ஒரு டைம் தேவைப்படும். இப்போ என்னை கேட்டாங்கன்னா வந்து அந்த நேரத்தில் வந்து இன்னைக்கு வந்து அவர் பொதுச் செயலாளர் இருக்கிறாரு. இப்போ எல்லாம் வந்து அவர் கட்சியை எல்லாமே வந்து ஒருங்கிணைக்கிட்டு வந்திருக்கிறாரு. இன்னைக்கு வந்து என்னென்னா சில வந்து மைனஸும் இருக்குது. அதை வந்து மத்திய அரசாங்கம் சுற்றி காட்டியிருக்கிறாங்க. ஏன்னா இதை வந்து இப்போ நான் கேட்குறேன், இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் வந்து பன்னெண்டு கட்சி கூட்டணி வச்சிருக்கிறாங்கல்ல, பன்னெண்டு கட்சியும் வந்து அவங்க ஒரு ரெண்டு மூணு கட்சி போனால் இவங்க கட்சி அவுட்டு, அதில் மாற்று கருத்து கிடையாது. இன்னைக்கு ஸ்டாலின் வந்து இன்னைக்கு இன்னைக்கு வந்து என்ன பண்ணாலும் திருமாவளவன் ஏன் காலில் படுத்து கிடக்கிறாரு? கூட்டணி வேறு கொள்கை வேறுன்னு சொல்கிறாங்க. கொள்கைனால இந்த நேரத்தில் வந்து நாங்கள் வந்து இவரை விட்டு விலகி போனால் BJP உள்ளே வந்துடும், BJP உள்ளே வந்துடும் சொல்லிட்டு எதுக்கு திருமாவளவன் அங்கே இருக்கிறாரு? கொஞ்சம் மக்கள் சிந்திக்கணும் இல்லையா? இன்னைக்கு Edapadi பழனிசாமி டெல்லிக்கு போகிறதால வந்து இந்த அளவு விமர்சனங்கள் தேவையா நான் கேட்குறேன். அதே Edapadi பழனிசாமி என்னன்னா அதே மக்களுடைய நலனுக்காக வந்து அங்கே அமைச்சா என்ன தவறு சார்? தவறு பண்ணுறது இயல்பு. நான் கேட்குறேன், அப்போ திமுகவும் காங்கிரஸும் வந்து கூட் இன்னி வரைக்கும் கூட்டணி அமைச்சுன்னு தான் இருக்கிறாங்களா? இல்லை திமுக வந்து காங்கிரஸை விமர்சனம் பண்ணது இல்லையா? இல்லை காங்கிரஸ் தான் வந்து திமுக விமர்சனம் பண்ணலையா? என்னென்னலாம் நாடகம் பண்ணாங்க. இன்னைக்கு இதே இலங்கைக்குள்ளே வந்து இன்னைக்கு வந்து யார் வந்து படையிறக்குனாங்க? அப்போ இங்கே யாருடைய ஆட்சி? பிரபாகரன் இறந்ததுக்கு முழுக்க முழுக்க திமுக அரசாங்கம் காரணம். ஆனால் இதே வந்து இவர் என்ன பண்ணார், ஸ்மார்ட்டாக போயிட்டு பீச்சில் போய் கட்டில் போட்டுட்டு தலைக்கிட்ட ஒரு பொண்டாட்டியும் கால்கிட்ட ஒரு பொண்டாட்டி வச்சு எந்த மாதிரி ஒரு நாடகம் நடத்துறாரு மொ கலைஞர். இது மக்கள் எல்லாம் மறந்துருக்க மாட்டாங்க. அதனால் இதெல்லாம் வந்து என்னென்னா வந்து எப்படியாவது இப்போ தேர்தல் வர நேரத்தில் இந்த வந்து டிபேட் வந்து பார்ப்போம்னா இன்னைக்கு வந்து திமுகவுடைய சேனல்ஸ் தான் வந்து அதிகம். உண்மையிலுமே டிபேட்டில் எடுத்துங்க, நீங்கள் THANTHI TV எடுத்துங்க, புதிய தலைமுறை எடுத்துங்க, நீங்கள் எந்த சேனல் வேணா எடுத்துங்க, ஒரு அஞ்சு பேரை உட்கார வச்சாங்கன்னா ஒரு ஆளை வந்து என்னென்னா ஆப்போசிட்டாக மீதி போனால் மூணு பேர் வந்து போனால் அவங்க கட்சியை சேர்ந்த கூட்டணி கட்சியை சேர்ந்தவங்களா தான் இருப்பாங்க. அவங்களுக்கு உண்டான க வந்து என்ன பண்ணால் கண்டென்ட்டை கையில் கொடுத்துட்றாங்க. அவங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு வராங்க. ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரும்போது மூணு பேர் அட்டாக் பண்ணும்போது இது மக்கள் மத்தியில் வந்து பெருசாக போய் ரீச் ஆகிடும்னு சொல்லி அவங்க கனவு காண்றாங்க. ஆனால் இன்றைக்கி படித்த இளைஞர்கள் வந்துட்டாங்க. யூடியூப் மூலமாக வந்து நிறைய விஷயம் மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. இன்னைக்கு எந்த டிபேட்டாக இருந்தாலும் நீங்கள் வந்து பாருங்க, இன்னைக்கு நாலில் மூணு பேர் வந்து திமுக திமுக கூட்டணியை சார்ந்தவங்க தான். இதற்கு அந்த மீடியாவில் இருக்கிறவங்களும் உறுதுணை. இது வந்து மக்கள் மறந்துடக்கூடாது. இன்னைக்கு வந்து ஒரு பொய்யை கூட என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து உண்மையாக வந்து வச்சு பேசும்போது நான் என்ன கேட்குறேன், நீ வந்து இன்னைக்கு நீ வந்து ஒரு கூட்டணி அமைச்சிருக்கனா திமுகலேருந்து ஒருத்தனை கூப்பிடு, சீமான் கட்சியிலேருந்து ஒருத்தரை கூப்பிடு, BJP லேருந்து ஒருத்தரை கூப்பிடு, ஒரு அதிமுகலேருந்து ஒருத்தரை கூப்பிடு, இல்லை விஜய் கட்சியிலேருந்து ஒரு கூப்பிடு, அஞ்சு பேரை நீ வைக்க வேண்டியது. அதை விட்டுட்டு ஒரு கூட்டணிக்கு இல்லை பன்னெண்டு பேருக்கு வந்து நீ அவங்கள கூட்டம் வந்து உட்கார வச்சுட்டு வந்து அந்த இடத்துல டிபேட் பண்ணுறது வந்து இது யாரை ஏமாத்தத்துக்கு? இன்னைக்கு Edapadi போனாரா, நம்ம வந்து அவரோட கட்சி ஆஃபீஸை பார்க்க போனாரா? கட்சி ஆஃபீஸை பார்க்க போறாரா, யாரை பார்க்க போறாங்களோ? நான் கேட்குறேன், திமுக பண்ணாததான் அவர் பண்ணிட்டாரு. இன்னைக்கு போய் அமித்ஷா கிட்ட போனார்னா வந்து நீங்களும் பார்க்கல நானும் பார்க்கல. நான் கேட்குறேன், இது வரைக்கும் வந்து அமி Edapadi ச பழனிசாமி ஏதாவது டிபே வெளியில் வந்து சொன்னாரா மீடியாவில்? இல்லை உள்துறை அமைச்சர் அமித்ஷா தான் ஏதாவது சொன்னாரா? கூட்டணிக்கு அச்சாரம். ஏன்னா இங்கே இருக்கிற வந்து தீய சக்தியை வந்து எதிர்க்கணும், இந்த இங்கே இருக்க தீய சக்தியை வந்து ஒழிக்கணும்னா மற்றவங்கெல்லாம் ஒன்றா சேரணும்னு தான் அமித்ஷாவும் சொல்கிறார். அதுதான் வந்து Edapadi பழனிசாமி இப்போ உணர்ந்துருக்கிறாரு. இதை போய் வந்து அவர் Annammalai யை தூக்கணும்னு சொல்லி வந்து என்ன கேட்டால் ஒரு சீனியர் லீடர் வந்து நிச்சயமாக அதை சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லை. நான் வந்து மறுபடியும் உங்க விஷயத்தை சொல்லணும். Edapadi பழனிசாமி வந்து சிந்திச்சு இது பண்ணுறாரு. அதே மாதிரி Annamalai Annamalai சிங்கம் ஒன்று தாங்க.
ஆனால் அந்த சிங்க பேரை சொல்லி வேணா பின்னாடி வந்து அவரை பற்றி வந்து தப்பாக பேசுறதுக்கு வந்து இன்றைக்கி வந்து போனால் சிலர்லாம் வந்து முயற்சி பண்ணாங்க, நான் ஒரு Annamalai நான் ஒரு Annammalai ன்னு சொல்லி. இன்றைக்கி Annammalai யை கூட சுற்றுறவங்கன்னா வந்து ஒன்று ரெண்டு பேர் வந்து இந்த மாதிரி இவர் குழி தோண்டலாம் தவிர என்னை கேட்டால் Edapadi பழனிசாமி வந்து அங்கே பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை. இது என்னை கேட்டால் Annamalai அவர்களுக்கும் தெரியும். ஏன்னா நான் தான் Annamalai, நான் தான் Annammalai யோட பொறுப்பாளர் எல்லாமே வந்து என்னென்னா இங்கே வெளியில் வந்து பிம்பத்தை ஏற்படுத்துகிறாங்க. என்னை கேட்டால் என் தலைவர் எந்த முடிவு எடுத்தாலும் சரியாக தான் எடுப்பார். இதற்கு என்னுடைய மாநிலத்தில் இருக்கிற அத்தனை சீனியர்ஸுங்களும் வந்து ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. BJP யை பொறுத்த வரைக்கும் எதுவாக இருந்தாலும் வந்து உட்கார வச்சு எல்லாம் தெளிவாக பேசிட்டு தான் முடிவு எடுப்பாங்க தவிர யாரும் வந்து சுயமாக வந்து முடிவெடுக்க முடியாது, எடுக்கவும் மாட்டாங்க. அதனால் எத்தனை பேர் இதில் அரசியல் பண்ணாலும் சரி BJP க்கு இதனால் ஒரு ரிஃப்ளெக்டும் வராது.
ஸோ சமீபத்தில் சி ஓட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சர்வே எடுத்திருந்தாங்க சார், ஒரு கருத்து கணிப்பு. அதாவது பார்த்தீங்கன்னா அடுத்த முதல்வராக யாரை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்றதுல முதல்வர் ஸ்டாலின் வந்துட்டு முதல் இடத்துலையும், இரண்டாவது இடத்துல விஜய் அவர்கள் வந்திருந்தாங்க, மூன்றாவது இடத்துல Edapadi பழனிசாமி, நான்காவது இடத்துல வந்துட்டு Annamalai அவர்கள் இருந்தாங்க. இந்த சர்வே நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்? இரண்டாம் இடத்துல விஜய் அவர்கள் வந்திருக்கிறத நீங்கள் குறிப்பாக எப்படி பார்க்குறீங்க சார்?
இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், அதாவது நாலுல மூணு மீடியா அவங்க சேனலு, அவங்க வந்து ஒரு பொய்யை உண்மையாகிறதுக்கு ஆயிரம் முறை வந்து யூஸ் பண்ணுறாங்க. இன்றைக்கி சோசியல் மீடியாவாக இருக்கட்டும், புரியுதுங்களா, இன்றைக்கி யூடியூப் சேனலாக இருக்கட்டும், இதுக்குன்னு பல கோடி வந்து அம வந்து செலவு பண்ணுறாங்க திமுககாரங்க. இந்த சர்வே மட்டும் எடுக்க முடியும், எப்படி எடுக்க முடியும்? இப்போ நான் உதாரணத்துக்கு வந்து நம்மளை வந்து எல்லாரும் சொன்னாங்க நானூறு இடம் வந்து நம்ம பிரைம் மினிஸ்டர் பிடிக்கும்னு சொல்லும்போது வந்து அந்த இடத்துல நீங்கள் வந்து சொன்னோம். ஆனால் வந்து என்ன பண்ணாங்க, இங்கே இருக்கிறவங்களாம் விமர்சனம் பண்ணாங்க. இப்போ கேட்குறேன், முதலமைச்சர் மட்டும் இப்போ நான் இரநூறு இடம் பிடிப்பாருன்னு சொல்கிறாருல, கொஞ்சம் யோசிக்கணும்ல. அப்போது மு mkstalin வந்து பிரைம் மினிஸ்டர் ஃபுல்லாக வந்து ஃபாலோ பண்ணுறாரு. அவர் பண்ணுற மக்களுக்கு உண்டான அந்த அத்தனை திட்டங்களும் வந்து என்ன பண்ணுறாங்க, ஸ்டிக்கர் வச்சு இங்கே அதுதான் பண்ணுறாங்க. வீடு தேடி கல்வி, வீடு தேடி மருத்துவம். இன்றைக்கி ஒவ்வொரு இடம் வந்து பார்ப்போம்னா இன்றைக்கி வந்து விவசாயத்துக்கு இது பண்ணுறேன், இன்றைக்கி வந்து பொருளாதாரத்தை எப்படி கொண்டு வரேன், இன்றைக்கி வந்து இப்போ என்னென்ன வளர்ச்சி கொண்டு வரேன், எல்லாமே என்ன எப்படி கொண்டு வர்றது, எல்லாம் பிரைம் மினிஸ்டர் கொண்டு வந்தது தான். இன்றைக்கி வந்து பிரைம் மினிஸ்டர் அஞ்சு லட்ச ரூபான்னா உடனே வந்து இங்கே முதலமைச்சர் வந்து கொண்டு வராரு. அங்கே வந்து ம முதல்ல பிரைம் மினிஸ்டருடைய மருந்தகம் கொண்டு வராங்கன்னா இங்கே வந்து முதலமைச்சருடைய மருந்தகம் கொண்டு வராரு. கொஞ்சம் வந்து மக்கள் சிந்திக்கணும். இதனால் வந்து எங்களுக்கு எந்த விஷயத்துலையும் வந்து பாதிப்புங்க, மக்களுக்கு நல்லது வருதான் ஓகே வரவேற்கிறோம். இதை தான் மத்திய அரசாங்கம் பண்ணுறாங்க. ஏன்னா இவங்க ஸ்டிக்கர் ஒட்டி ஸ்டிக்கர் ஒட்டியே பழக்கப்பட்டவங்க. இப்போ நான் கேட்குறேன், இந்த சர்வேவை எப்படி நீங்கள் எடுத்துக்க முடியும்? எந்த அளவு அதிருப்தின்னு வந்து மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு ஊழல், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ஏங்க ஒரு மணி நேரத்தில் ஆறு இடத்துல செயின் பறிப்பு, இதெல்லாம் வந்து கேட்டாங்கன்னா வந்து என்னோட உடனே போலீஸ் பிடிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்கன்னா நான் கேட்குறேன், வருமுன் காப்போம், வரத்துக்கு முன்னாடி தடுக்குதானே போலீஸுடைய வேலை. இன்னைக்கு என்கவுண்டர் வச்சு என்ன பண்ணுறாங்க, திசை திருப்புறாங்க. கொஞ்சம் மக்கள் சிந்திக்கணும். ஏன்னா இந்த ஒரு மா இந்த பத்து மாசத்துல இப்போ திமுக பண்ணக்கூடிய ஸ்டண்ட் என்னன்னா, யார் யாருக்கெல்லாம் வந்து வேலை வாய்ப்பு வந்து இவங்க நாலு வருஷத்துக்கு முன்னாடி வாக்குறுதி கொடுத்தாங்களோ இப்போ இந்த நேரத்தில் அறிவிப்பாங்க. பென்ஷனுக்கு வந்து ஒரு குழு இப்போ இந்த நேரத்தில் வந்து அமைச்சு வந்து இது ஜாக்டோடியோ வந்து ஏமாற்றணும்னு முடிவு பண்ணுறாங்க. இன்றைக்கி டிரான்ஸ்போர்ட்டில் வந்து ஏதோ இத்தனை பேருக்கு வேலை போடுறேன்னு சொல்லி அங்கே வந்து அறிக்கை கூடுறாங்க. இன்றைக்கி ஈபியில் அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்து பார்ப்போம்னா இது வரைக்கும் வெற்று அறிக்கை, நாலு வருஷமாக வந்து வாக்குறுதி நிறைவேற்றாதவங்க இப்போ இது பண்ணாமல் மக்கள் மத்திய வந்து சந்திக்க முடியாத ஒரே ஒரு காரணத்துக்காக எந்த மாதிரி கவர்ச்சி திட்டங்களை கொண்டு போனால் மக்கள் மறுபடியும் ஏமாந்து எங்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்னா வந்து திமுகவுடைய கணக்கு. இந்த சர்வேவெல்லாம் தூக்கி போடுங்க.
மறுபடியும் முதலமைச்சர் முதல் பிளேஸில் இருக்கிறான்னு சொல்லும்போது வந்து உண்மையிலுமே எனக்கு சிரிப்பு வருது. விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயத்தை வந்து சொன்னால், முந்தா நேரத்து பேசும்போது கூட பார்த்தேன், ஒரு ஸ்கிரிப்டை எந்த அளவு வந்து ஒரு நடிகை வந்து டிஸ்பிளே பண்ணால் உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த மாதிரி ரொம்ப அழகாக வந்து பேசியிருக்கிறார். இப்போ கூட சொல்கிறேன், விஜய்க்கு அந்த அரசியலை பொறுத்த வரைக்கும் ஜீரோ. அவருடைய மக்கள் வந்து இது அவ்வளோ தெரிஞ்சிடுவாங்க. அவர் பாடி லாங்குவேஜ்லேயே வந்து தெரியுது அவர் வந்து எதனால் வந்து இந்த அரசியலில் வந்தாருன்னு சொல்லிட்டு. இப்போ கூட சொல்கிறேன், அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் விஜய் வந்து எங்கேயுமே இருக்க மாட்டார். இதில் மாற்று கருத்தே இல்லை. இது மொத்தம் யாரும் அழிக்கணும்னு அவசியம்லாம் கிடையாது. கூட இருக்கிற ஆதவ அர்ஜுனாவே வந்து அழிச்சிருவார். ஏன்னா இன்னைக்கு வந்து திமுகவில் நீங்கள் வந்து பார்ப்போம்னா, இன்னைக்கு கூட வந்து பார்ப்போம்னா ஆதவ அர்ஜுனாவும் முதலமைச்சருடைய சபரீசன் வந்து சந்திச்சுட்டு தான் இருந்தா வந்து தகவலும் வந்துட்டு தான் இருக்குது. ஏன்னா அங்கே என்ன வந்து சொல்கிறாங்கன்னா உடனே இங்கே வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து ரிப்ளை கொடுக்குறாரு. நீங்கள் வந்து மக்கள் மறந்துடக்கூடாது. அதனால் வந்து விஜயை வந்து திமுகவுடைய பி டீம் உறுதியாக இந்த இடத்துல வந்து மக்கள் நம்புகிறாங்க. அதே நேரத்தில் இந்த சர்வே எல்லாம் வந்து கண் துடைப்பு. ஏன்னா மறுபடியும் சொல்கிறேன், இந்த தீய சக்தி அழிக்கிறதுக்கு இங்கே ஒரு சக்தி வந்து உருவாயிடுச்சு. இன்னும் ஒரு பன்னெண்டே மாதம்தான் மக்களுக்கு வந்து நல்லாட்சி இருந்திருக்குது. என் மாநில தலைவரும் இந்த இடத்துல சொல்லியிருக்கிறாரு. முதல்ல வந்தோடனே ஒரே நாளில் ஒரே கையெழுத்தெல்லாம் சொல்லலை, மூணு வருஷத்தில் வந்து படிப்படியாக வந்து டாஸ்மார்க்கே இல்லாத ஒரு மாநிலமாக வந்து கொண்டு வருவோம்னு சொல்லியிருக்கிறாரு. யார் மக்கள் மேலே நல்லது நினைக்கிறாங்கன்னு மக்கள்கிட்ட நான் விட்டுறேன். இன்றைக்கும் சொல்கிறேன், ஓட்டுக்காக மக்கள்கிட்ட பிச்சை எடுக்க மாட்டோம். பிரைம் மினிஸ்டர் கொண்டு வந்த அத்தனை திட்டங்களும் வந்து உங்கள் உங்களுடைய இதில் வைப்போம். உங்களுடைய எதிர்காலம், உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை சிந்திச்சு நீங்கள் யாருக்கும் ஓட்டு போடுங்க. இல்லை மறுபடியும் உங்களுடைய தலையில் நீங்கள் மண்ணள்ளி போட்டுக்கிறோன்னா இந்த திமுக கொண்டு வாங்க.
சார், இப்போ ரம்ஜான் தினத்தை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா இர்ஃபான், யூடியூபர் இர்ஃபான் பார்த்தீங்கன்னா தொடர் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தார் சார். அது வந்து சர்ச்சையாக மாறி இருக்கு. அவர் குடும்பத்துடன் பார்த்தீங்கன்னா சாலையோரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பரிசு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், உடைகள் எல்லாத்தையுமே கொடுத்துருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தர் வந்துட்டு கூட்டம் அதிகமாக இருந்த காரணத்தினால் ஒருத்தர் வந்து கையை வந்துட்டு காருக்குள்ளே விட்டதால் பார்த்தீங்கன்னா முகம் சுளிக்கும் அளவுக்கு இர்ஃபான் பேசியது ஒரு சர்ச்சையாக மாறி இருக்கு. தொடர் சர்ச்சையில் வந்துட்டு இர்ஃபான் அவர்கள் மாட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க சார் நீங்கள்?
சார், அந்த இர்ஃபான் சொல்கிறவர் வந்து ஒரு விளம்பர பிரியர். இன்றைக்கி அந்த மக்களை வச்சு தான் அவர் சம்பாதிச்சுன்னுக்கிறாருன்னு வந்து மறந்துடக்கூடாது. உதயநிதி ஸ்டாலினுடைய நண்பர் தானே. ஆப்ரேஷன் தியேட்டரில் போயிட்டு தொப்புள் கூடிய வந்து அடுத்த கட் பண்ணவர் தானே. நான் கேட்குறேன், என்ன நடவடிக்கை எடுத்துட்டாங்க அவர் மேலே? சார், முதல்ல ஒரு விஷயத்த சொல்கிறேன் கேட்டுங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய இஸ்லாத்தில் என்னென்னா, ஒருத்தருக்கு பண்ணுற உதவி இன்னொருத்தருக்கு தெரியாது சார். இந்த மாதிரி பல லட்சம் பேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதை பண்ணுற மாதிரி வந்து விளம்பரப்படுத்த வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. இன்றைக்கி நான் கேட்குறேன், இர்ஃபானு அவங்க பணத்தில் தானே நீ வந்து இது பண்ணுற, நீ போய் வந்து உன் வந்து உன்னுடைய வியூவர்ஸ் அதிகமாகணும், அது மூலமாக வந்து காசு சம்பாதிக்க வேண்டிய நீ இன்னைக்கு வந்து ஒருத்தர் கை உள்ள விட்டா சொல்லி முது முகம் சுளிக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. என்னை கேட்டால் நீ அதுக்கு நீ பிச்சை எடுத்துகிட்டே போகலாம். இவனை பற்றியெல்லாம் பேசி வந்து நம்மளாம் பெரிய ஆளாக்கிடக்கூடாது சார். நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்கிறேன், தவறாக நினைக்க வேணாம். இவனை மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து விளம்பரத்துக்கும் நீங்கள் அதே மக்களை வச்சு சம்பாதிக்கிற இவனெல்லாம் வந்து உங்கள் மீடியா மூலமாக வந்து மறுபடியும் சொல்கிறேன், இவனை ப்ரொமோட் பண்ணாதீங்க. இவனெல்லாம் தவிர்த்துட்டு போங்க சார். இவெல்லாம் ஒரு ஆள்.
இல்லை, இது ம்
இவன் வந்து இவங்க வந்து உதவி கொடுக்குறது வந்து நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து ஒரு பெருசாக பேசாதீங்க சார், ப்ளீஸ்.
இல்லை சார், இதுவே காரில் மற்றவர்கள் வீடியோ எடுத்துகிட்டு போனால் கூட அவங்க லைசன்ஸ் வந்துட்டு இங்கே நிறுத் நிறுத்தி வைக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கும் போது இர்ஃபானுக்கு மட்டும் அனைத்து வசதிகளும் இங்கே இருக்குது அப்படின்னு தான் நெட்டிசன்கள் வந்துட்டு பதிவு பண்ணிட்டு இருந்திருக்காங்க சார்.
அதுதான் சார் சொல்கிறேன். இப்போது அவர் யார்? துணை முதலமைச்சருடைய நண்பர். இன்றைக்கி திமுகவை பொறுத்த வரைக்கும் வந்து அவங்களுக்கு கூஜா தூக்குறவங்க, அவங்களுக்கு ஆதரவாக செயல்படுறவங்களாம் வந்து இன்றைக்கி வந்து ஃப்ரீடமாக பண்ணலாம். இன்றைக்கி அவங்கள வந்து எதிர்த்து கேள்வி கேட்டாங்கன்னா இன்றைக்கி SAVUKKU SHANKAR வீடு நடந்த நிலமை தான் நம்ம வீட்டில் நடக்கும். இல்லைன்னா நைட்டு ரெண்டு மணிக்கு வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பொய்க்கு மேலே பொய்க்கு வந்து கேஸ் போடுவாங்க. ஏன்னா கவர்னரை திட்டினவனை விட்டுருவாங்க, ஒரு மாநில தலைவரை திட்டினவங்களை விட்டுருவாங்க, ஒரு முன்னாள் கவர்னரை திட்டினவங்களை விட்டுருவாங்க, பிரைம் மினிஸ்டரை பற்றி சொன்னவங்களாம் திட்டுருவாங்க விட்டுருவாங்க. ஆனால் இங்கே இருக்கிற ஒரு ஏதோ ஒரு பொறுக்கியை பற்றி பேசினா மட்டும் என் வந்து உடனே வந்து வழக்கு பாயும். இதுதான் திமுகவுடைய திராவிட மாடலுடைய ஆட்சியின் அவல நிலை. அதனால் வந்து இர்ஃபான் மாதிரி ஆளுங்களாம் தயவு செய்து ஒரு விஷயத்தை மக்கள்கிட்ட வேண்டி சொல்கிறேன், ஃபேஸ்புக்கில் வருதா வாட்ஸ்அப்பில் வருதா நல்ல விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். முதல்ல நீங்கள் படிங்க, வரத்துக்கு முன்னாடியே ஊருக்கு முன்னாடியே ஷேர் பண்ணி ஒருத்தரை வந்து ப்ரொமோட் பண்ணி விட்றது வந்து மக்கள் மேலேயும் இது தப்பு இருக்குது. ஒரு விஷயத்தை படிங்க, எதை வந்து போடக்கூடாதோ அதை வந்து போடாமல் வந்து அதை வந்து டெலீட் பண்ணுங்கள். அது மக்கள்கிட்ட அந்த பழக்கமே கிடையாது. எது வந்தாலும் share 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 like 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 லைக்குன்னா என்ன? முதல்ல நீ படி, அதுக்கப்புறம் அடுத்தவனுக்கு ஷேர் பண்ணு. இந்த மாதிரி ஆளுங்களாம் அதில் வந்து வ வளர்ந்து வந்தவங்க தான் இன்றைக்கி. இன்றைக்கி இப்போ நிறைய யூடியூபர்ஸ் வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து என்ன ஒன்றுனா வந்து அந்த கண்டென்ட்லேயே வந்து நிறைய பொய் வச்சிடுறாங்க. உண்மையிலுமே உள்ளே போனால் வந்து ஒன்றுமே இருக்காது. மக்கள் மத்தியில் வந்து உண்மை கொண்டு போகிற உங்கள் மாதிரி யூடியூப் சேனல்லாம் வந்து தயவு செய்து என்னென்னா வந்து உங்களுடைய பிராண்டு உங்களுடைய கிரேட் அப்படி நிற்க வைங்க. பொய்யா வந்து கொடுத்துட்டு உங்களுடைய சேனலை நீங்களே வந்து இறக்கிடாதீங்க. இந்த மாதிரி பொறுக்கி பசங்களாம் வந்து ப்ரொமோட் பண்ணாதீங்க.
ஸோ மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் மத்திய அரசு குறிப்பாக வந்துட்டு தொகையே கொடுக்கறது கிடையாது அப்படின்னு சொல்லி சமீபத்தில் ஆர்ப்பாட்டம்லாம் பார்க்க முடிஞ்சது. ஆனால் Annamalai அவர்கள் ஆதாரத்துடன் சொல்லியிருந்தார் சார், இவ்வளோ கோடி வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்துட்டு பொய் சொல்கிறாங்க. அவையிலேயே வந்துட்டு மத்திய அமைச்சரே சொல்லியிருக்காரு கனிமொழி அவர்களுக்கு, ஏன் வந்துட்டு இங்கே தவறாக திருச்சி சொல்லப்படுகிறது அப்படின்னு வந்துட்டு விமர்சனம் வச்சிருக்காரு. உங்களோட பார்வை என்ன சார்?
நான் வந்து உண்மையிலுமே சாதாரண மக்கள்கிட்ட சொல்கிறேன். ஏன்னா சிலருக்குலாம் வந்து என்னென்னா இப்போ கொஞ்சம் அவங்களுக்கு வி விபரம் பத்தாது. அதே மாதிரி விவசாயிகள் மத்தியிலையும் சரி, நூறு நாள் வேலை திட்டத்துலலாம் வந்து அவங்களாம் வந்து உண்மையிலுமே சொல்லப்போனால் வருஷத்தில் நூறு நாள் உழைப்பு உழைக்கிறவங்களுக்கு வந்து இது பிரைம் மினிஸ்டருடைய ஸ்கீமு, பிரைம் பிரைம் மினிஸ்டர் டேரெக்டாக வந்து கொடுத்துனுக்கு. நான் உங்களெல்லாம் பார்த்து கேட்குறேன், இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு தாசில்தார் ஆஃபீஸாக இருக்கட்டும், ஆர்டிஓ ஆஃபீஸாக இருக்கட்டும், எல்லாமே இருக்கட்டும், நீங்கள் கமிஷன் கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா? இன்றைக்கி பத்து ரூபாவில் வந்து உங்கள் கையில் ஆறு ரூபா வந்து சேர்ந்ததெல்லாம் யாரும் மறந்துடக்கூடாது. இன்றைக்கி பத்து ரூபாய்க்கு பத்து ரூபா உங்கள் அக்கௌண்ட்டில் வரது கூட யாரும் மறக்கக்கூடாது. ஆனால் இன்றைக்கி வந்து பார்ப்போம்னா கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன் சொல்லி யார் கொண்டு வராங்க? பேசினவங்களாம் மேடைக்கு மேடை பேசினவங்களாம் இன்றைக்கி உங்களுடைய நூறு நாள் திட்டம் மத்திய அரசாங்கம் பணம் விடுவிக்காததுக்கு ஒரே ஒரு காரணம், உங்கள் பேரை சொல்லி இங்கே இருக்கிறவங்களாம் வந்து பணத்தை திருடுறான். வேலை செய்யாதவனை வேலை செஞ்ச மாதிரி கணக்கு காட்டுறாங்க, வேலைக்கு வராதவங்களை வந்து வந்த மாதிரி கணக்கு காட்டுறாங்க. இன்றைக்கி வந்து அதுக்கு உண்டான வந்து என்னன்னா ரிப்போர்ட் வந்து மத்திய அரசாங்கத்துக்கிட்ட வந்து கொடுக்குறதுல கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கோடி ரூபா இதில் ஊழல் பண்ணியிருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு மத்திய அரசாங்கம் எப்படி சார் ஃபண்ட்ஸு தரும்? அப்போ அவங்க வந்து என்ன ஒன்று சொன்னாங்கன்னா, யாரெல்லாம் இப்போ கூட சொல்கிறாங்க, உழைச்சவங்களுக்கு பணம் நிச்சயமாக அவங்க அக்கௌண்ட்டுக்கு வந்து சேரும், சேராதவங்களுக்கு நான் சொல்கிறேன், ஏன்னா கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அதனால தான் வந்து என்னங்கன்னா அவங்க ஆதார்லேருந்து அவங்க அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ்லேருந்து டெய்லி வந்து என்னென்னா அதுக்கு உண்டான வந்து என்ன சொல்கிறது, அந்த வரைமுறைகள்லாம் வந்து பண்ணின்னு இருக்கிறாங்க. ஏன்னா இதை வச்சு உங்களை வச்சு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே உள்ள திமுகவில் இருக்கிற ஒவ்வொரு மினிஸ்டரும் ஒவ்வொரு கவுன்சிலரும் அவன் கீழே இருக்கிற இன்றைக்கி வந்து இப்போ பஞ்சாயத்து தலைவர் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து உங்கள் உழைப்பை திருடி உங்கள் திருடி உங்கள் ரத்தத்தை குடிக்கிறானுங்க. தயவு செய்து புரிஞ்சுக்கணும். ஆனால் இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஆர்ப்பாட்டம் பண்ணுறானுங்க. வெக்கமாக இல்லை இவனுங்களுக்கெல்லாம் நான் கேட்குறேன், ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்களே, இன்றைக்கி மாநிலத்திலேருந்து கொடுத்த நாலாயிரம் கோடி என்னாச்சுன்னு வந்து கேட்டோன்னா, மழை டைமில் இவங்க வந்து என்ன சொன்னாங்க, இன்றைக்கி பாதாள சாக்கடைக்கு வந்து நாங்கள் தொண்ணூறு பர்சன்டேஜ் முடிச்சிட்டோம், தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் பண்ணிட்டோம், ஒரு சொட்டு தண்ணி நிற்காதுன்னு சொல்லும் போது அடுத்தது வந்து அவங்க வந்து என்ன பண்ணாங்க, அந்த இடத்துல அவல நிலை வந்து மக்கள் மறந்துடக்கூடாது. அந்த நாலாயிரம் கோடி என்னாச்சுன்னு கணக்கு வந்து இவங்க காட்டல. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துல வந்து என்னென்னா வந்து இன்றைக்கி கல்வியிலேருந்தும் எல்லாத்துக்கும் நிதி வந்து மத்திய அரசாங்கம் கொடுக்குது. வாங்கிட்டு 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 வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க வந்து இலவச வாக்குறுதி கொடுத்துட்டு இந்த பணத்தை என்ன பண்ணாங்க, இங்கே முறையாக வந்து செலவு பண்ணாமல் அடுத்த விஷயம் இதில் வந்து செலவு பண்ணுறதால தான் இன்றைக்கி வந்து இந்த நவல நிலை. இன்றைக்கி நான் கேட்குற ஐந்து பொருளாதார நிபுணர்களை கொண்டு வந்தவனுங்க இன்றைக்கி நாலு வருஷம் ஆகியும் கூட ஒம்பது லட்சம் கோடி கடன் வந்ததுக்கு பதில் முதலமைச்சர் சொல்லி ஆகணும் மக்கள் மத்தியில். நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் இருக்கிற அத்தனை பேரையும் வந்து நான் வந்து வேண்டி கேட்டுக்கிறேன், என்னன்னு வந்து தயவு செய்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ஏரியாவில் யாராவது வந்து நல்லா படித்தோன்னா அவங்கள கேட்டு புரிஞ்சுக்குங்க. ஏன்னா பணத்தெல்லாம் இவனுங்கெல்லாம் சுருட்டிடுறானுங்க. இவங்களுடைய வம்சத்தை வந்து ஏழு தலைமுறைக்கு இவங்கெல்லாம் சொத்தை சேர்த்து வச்சுட்டு இப்போ, ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒருத்தர் டாஸ்மார்க்கில் ஒருத்தர் வந்து சொன்னார், அவன் வந்து ஒரு கட்டிட வேலை செய்கிறவங்க ஒரு குவார்ட்டருக்கு மூணு பேர் வெளியில் நின்றுனுக்குறாங்க. ஏன்னா காசு இல்லாதால மூணு பேர் ஷேர் பண்ணி வந்து கேட்கும் போது இதுலேருந்து பத்து ரூபாலேருந்து நாற்பது ரூபா திருடுறீங்களேண்ணே, திருடுறாங்களே என்னண்ணே, ஆனால் தப்பாக நினச்சிக்காதீங்கண்ணே, நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு எங்கள் காசில் வந்து குடிக்கிறோம், நாங்கள் குடிச்சிட்டு போடுற மூத்திரத்தை இவங்க குடிச்சுன்னு இருக்கிறாங்கண்ணே, எங்களுக்கு அது பெருசாக தெரியல, குடிச்சிட்டு போடுறேன்னு சொல்லி அந்த தொழிலாளி சொன்னது எனக்கு வந்து அப்போ தான் வந்து ஒரு இதாக ஒரு சேவை பண்ணுற ஒரு அரசியல்வாதியை எந்த அளவு வந்து மக்கள் புரிஞ்சு வச்சுக்கிறாங்க பாருங்கள். தயவு செய்து உங்கள் ஏரியா கவுன்சிலரோட எம்எல்ஏ ஆகட்டும் உங்கள் குறைகளை எடுத்துகிட்டு போ, என்னென்னலாம் நிதி வந்து மத்திய அரசாங்கம் கொடுத்துருக்கிறது வந்து வந்து தேடி பாரு, கலெக்டர் ஆஃபீஸ்க்கு போ, ஏன் இந்த நிதி வந்தது, ஏன் கொடுக்கல, இதை நீங்கள் எப்போ உங்கள் கவுன்சிலரை பார்த்து நீங்கள் கேள்வி கேட்குறீங்களோ அப்போ தான் வந்து இந்த தமிழகம் திருந்தும். ஏன்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வந்து உனக்கு நூறுரூவா இரநூறுவா கையில் கொடுத்துட்டு அவங்க வந்து ரெண்டாயிரம் மூவாயிரம் அடிச்சுட்டு போயிடுறாங்க. தயவுசெய்து மக்கள் விழித்து கொள்ளுங்கள். உங்களுடைய பக்கத்தில் இருக்கிற தாசில்தார் ஆஃபீஸாக இருக்கட்டும் இல்லை கலெக்டர் ஆஃபீஸாக இருக்கட்டும், தயவு செய்து போயிட்டு என்னென்ன ஸ்கீம்கள்லாம் வந்து வந்திருக்குது, இதை வச்சுட்டு எப்படி இவங்க வந்து மத் தமிழக அரசாங்கம் அரசியல்லாம் பண்ணுறாங்க, ஏன் இதை கொண்டு வந்து சேர்க்கலன்னு வந்து கேள்வி கேளுங்க. அதை விட்டுட்டு இங்கேருந்து உட்காந்து எல்லாத்துக்கும் அங்கே வந்து கேட்காதீங்க. ஏன்னா மீடியா திமுக கையில் இருக்குது. பத்து இல்லை வந்து எட்டு வந்து என்ன ஒன்றா அந்த சேனலை நீங்கள் பார்த்துக்கிட்டு தயவு செய்து உங்களுடைய சிந்தனையை சிதற விட்டுறாதீங்க, சிந்திங்க, செயல்படுங்க.
ஸோ அது போல் கிராம சபை கூட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா மத்திய அரசின் திட்டத்தில் வந்துட்டு பயன்பெற்றவர்களுக்கு இது மத்திய அரசு திட்டம் தான் அப்படின்றத பார்த்தீங்கன்னா சொல்ல மறுக்கிறதா சார் தமிழக அரசு? ஏன்னா சமீபத்தில் நடந்த கிராம சபை கூட்டம் தொடர்பாக பாஜக எழுப்பி கேள்விகள் சம்பந்தமான வீடியோக்கெல்லாம் அதிகமாக காண முடிஞ்சது. என்னதான் நடக்கிறது சார்?
சார், இப்போ BJP யில் இருக்கிற ஒவ்வொரு தொண்டனும் வந்து இன்றைக்கி வந்து மக்களை வந்து ஒவ்வொரு பஞ்சாயத்தில் போயிட்டு விளக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இது வந்து உண்மையுமே மீடியாவுடைய ரிஃப்ளெக்ட் தான் தவிர மக்களுடைய ரிஃப்ளெக்ட் இல்லை. மக்களுடைய கோபம் மாநில அரசோட முதலமைச்சர் மேலே தான் வந்து இருக்குது தவிர இது மத்திய